இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பங்குனி பதினொன்று பாபமோசினி ஏகாதசி. இந்த ஒரு வேர் கையில் இருந்தால் போதும், பித்ரு சாபம் ஏழு ஜென்ம பாவம் விலகும். அது மட்டும் இல்லை, வேண்டாம் என்றாலும் செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த நாள் கோடியில ஒரு நாள். இந்த பாபமோசினி ஏகாதசி, அதாவது செவ்வாய்க்கிழமை வருது இருபத்தி அஞ்சாம் தேதி. இந்த ஏகாதசி மட்டும் இல்லை, திருவோணமும் சேர்ந்து வருது. ஏகாதசி அப்படின்னாவே பெருமாளுக்கு உகந்தது. திருவோணம் பெருமாளுக்கு மாசம் மாசம் உகந்த நட்சத்திரங்கள்ல ஒன்று. திதியில பெருமாளுக்குரியது ஏகாதசி, நட்சத்திரங்கள்ல பெருமாளுக்குரியது திருவோணம். இந்த நட்சத்திரமும் ஏகாதசியும் சேர்ந்து வரக்கூடிய நாள். இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். அன்னைக்கு ஏகாதசி பார்த்தீங்கன்னா எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை ஒன்று இருபத்தி ரெண்டு வரை தசமி திதி. அதற்கு பின்பு தான் ஏகாதசி திதி ஆரம்பிக்குது. அடுத்த நாள் புதன்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி அன்றைய தினம் வரையும் ஏகாதசி இருக்குது. ஆனால் அதிகாலை பன்னெண்டு இருபத்தி ஏழு அன்றைய தினமே அந்த ஏகாதசி முடிஞ்சிருது அதிகாலையிலேயே. அதனால் நம்ம இருபத்தி அஞ்சாம் தேதி தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். அதே போல் திருவோண நட்சத்திரமும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் அதிகாலை பன்னெண்டு ஐம்பத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை. அதற்கு பிறகு அடுத்த நாள் புதன்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலை பன்னெண்டு நாற்பத்தி ரெண்டு வரையும் தான் திருவோண நட்சத்திரமும் இருக்குது. அப்போ இந்த திருவோணமும் ஏகாதசியும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாள் நேரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை தான். அதனால் இருபத்தி அஞ்சாம் தேதி தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராவுகாலம் மூணு டு நாலரை, யமகண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது டு பத்தரை. இப்போ இந்த நேரங்களில் இந்த பரிகாரத்தை செய்யாதீங்க. சரி, இப்போ எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது செவ்வாய்க்கிழமையில வந்திருக்கு. செவ்வாய் ஓரையில் இந்த பரிகாரத்தை நீங்கள் காலையில் ஆறு டு ஏழில் செய்யலாம், இல்லை இரவு எட்டு டு ஒம்போதில் செய்யலாம். மதியம் வேண்டாம். அதே போல் இந்த நேரத்துலலாம் என்னால் முடியாது, காலையில் ஆஃபீஸ்க்கு போகிறேன், நான் சீக்கிரம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனால் மாதவிடாயான காலம், இந்த தீட்டு காலங்களில் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. அதே போல் கணவன் மனைவி தீட்டு ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் காலையில் குளிச்சுட்டு தான் இந்த பரிகாரத்தையே நீங்கள் செய்யணும். இந்த பாபமோசினி ஏகாதசி அப்படின்னா என்னங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அமாவாசையை அடுத்து வரக்கூடிய ஏகாதசியை நம்ம சுக்லபட்ச ஏகாதசிம்போம், பௌர்ணமியை அடுத்து வரக்கூடிய ஏகாதசியை கிருஷ்ணபட்ச ஏகாதசிம்போம். பொதுவாக நம்ம ஏகாதசியை வந்து அமாவாசையில் இருந்து பதினோராவது நாளும் பௌர்ணமியில் இருந்து பதினோராவது நாளையும் நம்ம வந்து இரண்டு ஏகாதசியாக சொல்லுவோம். கிருஷ்ணபட்ச ஏகாதசியும் வ சுக்லபட்ச ஏகாதசியும் நம்ம சொல்கிறோம். பதினஞ்சு நாளைக்கு ஒருத்தருக்கு வரும். தேய்பிரையில் ஒன்றும் வளர்பிறையில் ஒன்றும் வரும். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசிக்குமே ஒவ்வொரு பெயர் இருக்குது. அந்த மாதிரி இதற்கு பெயர் இருந்தாலும் இதனுடைய சிறப்பே என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாபமோசினி ஏகாதசினா பாவத்தை ஒழிக்கும் ஏகாதசி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் விரதம் இருந்து பூஜை வழிபாடுகள் செய்வதன் மூலமாக நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நமக்கு பித்ரு சாபம் நீங்கும். அது மட்டும் இல்லை, ஏழேழு தலைமுறையாக நாம செய்த பாவங்களும் விலகும். பணம் வருவதற்கான தடைகள், கடன் பிரச்சனை, வீட்டில் பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளும் அகலும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதனால இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சு பார்க்கலாம். இதற்கு தேவைப்படுவது முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்னாரி வேர். இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். பொடியாகவும் கிடைக்கும், வேராகவும் கிடைக்கும். நீங்கள் கிராமப்புறங்களில் இருக்கீங்க அப்படின்னா இந்த நன்னாரி வேர் வந்து உங்களுக்கு ஈஸியாக வேராகவும் கிடைக்கும். இந்த நன்னாரி வேர் வந்து சித்தர்கள் வந்து இதை வந்து கற்பகத்தரு மூலிகைகளில் ஒன்றாக சொல்லியிருக்காங்க. இதனுடைய பேரே பாருங்களேன், கிருஷ்ணவல்லி அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. கிருஷ்ணவல்லி இல்லையா, அதனால் ஏகாதசிக்கு முக்கியமான பரிகார பொருள்களில் ஒன்று இந்த நன்னாரி வேர். இதற்கு கிருஷ்ணவல்லி மட்டும் இதனுடைய பெயர் இல்லை. அங்கார மூலி, அநாத மூலா, நரிக்கி மூலம், பாதாள மூலி, நீரு நீண்டி, சுகந்த மூலி இப்படின்னு இதற்கு நிறைய வேறு பெயர்களும் இருக்குது. இந்த வேர் வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், மருத்துவ குணம் கொண்டது, நல்ல ஒரு வாசம் மிக்கது, ஜூஸு, நன்னாரி ஜூஸ்னு இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த வேரில் வந்து ஒரு இனிப்பும் கசப்பும் கலந்து இருக்கும். அதனால தான் இந்த வேரை வந்து உலர்த்தி பதப்படுத்தி அதிலிருந்து நன்னாரி சர்பத் வந்து தயாரிக்கிறாங்க. கோடை காலத்தில் நம்மளுடைய தாகத்தை போக்கக்கூடியதாகவும், உஷ்ணத்தை தணிக்கக்கூடியதாகவும், பித்தத்தை குறைக்கக்கூடியதாகவும் மட்டும் இல்லைங்க, ரத்தத்தை சுத்தப்படுத்துது. இந்த ஆர்த்தரைட்டிஸ் மூட்டி வலிலாம் இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து இது மிக முக்கியமான மருத்துவ குணம் கொண்ட ஒரு பொருளாக இருக்குது. தோல் நோயை நீக்குது, சிறுநீரக சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு இது நல்ல தீர்வை தருது. இவ்வளவு மருத்துவ குணம் கொண்ட இந்த நன்னாரி வேற சித்தர்கள் வந்து கற்பகத்தருன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, கிருஷ்ணவல்லின்னு சொல்லியிருக்காங்கல்ல, இதை இந்த ஏகாதசியில நம்ம பயன்படுத்த போகிறோம். அதோட நம்ம பயன்படுத்தக்கூடிய இன்னொரு பொருள் துளசி. ஏகாதசி அப்படின்னாவே துளசி மெயின் இல்லையா? கிருஷ்ணருக்கு உகந்தது, பெருமாளுக்கு உகந்தது, பெருமாளோட மார்பில் இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு உகந்த பொருள் இந்த துளசி. இந்த துளசி வந்து தாந்திரீக பரிகாரங்களில் மிக முக்கியமான ஒரு பொருள். அதனால தான் பணத்தை ஈர்ப்பதற்கு, செல்வத்தை வசியப்படுத்துவதற்கு இந்த மகாலட்சுமிக்கு உகந்த இந்த துளசியையும் நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நேரம் எந்த நேரத்தில் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தோதா எந்த நேரம் இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். ஆனால் காலையில் செய்யுங்க, இல்லை இரவு நான் சொன்ன மாதிரி அந்த நேரத்தில் ஓரை டைமில் செய்யுங்க. சுத்தமான செம்பு பாத்திரத்தை எடுத்துக்குங்க. அதில் நல்ல தண்ணியை ஊற்றிக்குங்க. அதில் ஒரு துண்டு நன்னாரி வேரை போட்டுக்குங்க. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளை போட்டுக்குங்க.
இதோட ஒரு ரூபா நாணயம் ஒன்று போட்டுக்குங்க.
இதோட மிக முக்கியமான ஒரு பொருள் துளசி. பெருமாளுக்கு உகந்த பொருள் அல்லவா? இதை போட்டு நல்லா அப்படியே வச்சிருங்க. ஊற விட்டுடுங்க அந்த தண்ணியை. அதை அப்படியே பூஜை அறையில் பெருமாளோட சிலையோ படமோ எது இருக்கோ அங்கே வச்சுக்குங்க. முன்னாடியே நீங்கள் வந்து பெருமாள் படத்துக்கு பூ வச்சு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு எல்லாம் அலங்காரம் பண்ணி சுவாமிக்கு நெய்வேத்தியமாக என்ன உங்களால் வைக்க முடியுதோ அதெல்லாம் வச்சுக்குங்க. வச்சுட்டு இப்போ அந்த தண்ணியையும் வச்சுட்டிங்களா? வச்சுட்டு ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் இதை சொல்லுங்க. இல்லை எனக்கு இதெல்லாம் சொல்ல வராது அப்படின்னா எட்டெழுத்து மந்திரம் ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லுங்க, அதுவே போதும். இதை சொல்லிட்டு அதை அப்படியே பூஜை அறையில் வச்சிருங்க. அடுத்த நாள் நீங்கள் வந்து குளிச்சுட்டு தொழில் செய்கிற இடத்துக்கு கிளம்புறீங்க உங்கள் வீட்டில் அப்படின்னா நீங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு குலதெய்வத்தை நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த தண்ணியை வந்து வீட்டோட மூளை முடுக்கு எல்லா இடத்துலையும் கொஞ்சம் தெளிச்சு விடுங்க. உங்கள் தலையிலையும் தெளிச்சுக்குங்க. மீதம் இருக்கிற தண்ணியை அப்படியே நீங்கள் தொழில் செய்கிற இடத்துக்கு எடுத்துக்கிட்டு போங்க. வேற ஒரு பாட்டிலில் ஊற்றி எடுத்துகிட்டு போனாலும் சரி, அதை எடுத்துக்கிட்டு போய் தொழில் செய்கிற இடத்துலையும் அந்த இடத்தெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணிட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் பெருமாளையும் மனதில் கொண்டு இந்த தண்ணியை வந்து வீடு எல்லாம் தெளித்த மாதிரி இந்த தொழில் செய்கிற இடத்துலையும் எல்லா திசைகள்லையும் நான்கு திசைகள்லையும் தெளிக்கணும். இதே மாதிரி பதினஞ்சு நாளைக்கு ஒருத்தருக்கு ஒவ்வொரு ஏகாதசி அன்னைக்கும் இதை வந்து நம்ம தண்ணியை தெளிக்கணும்.
அந்த நன்னாரி வேரையும் காயினையும் நீங்கள் பூஜை அறையில் சுவாமிகிட்டேயே எடுத்து வச்சுக்கிட்டு இருந்துட்டு அதை மறுபடி நீங்கள் ஒரு முறை ரெண்டு முறை பயன்படுத்திக்கலாம். ஆனால் தொடர்ந்து நன்னாரி வேரை அதே வேரை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. வேற நீங்கள் உணவுப் பொருள்லையோ தண்ணியிலையோ போட்டு நீங்கள் அதை குடிக்கலாம்.
இது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா தொழில் செய்கிற இடத்துல லாபம் பெருகும். வீட்டில் வந்து செல்வ வளம் படிப்படியாக உயர்வதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.